Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
MGR மன்னன் என்றும் வள்ளல் என்றும் வார்த்தைகளால் வாசிக்கப்பட்டவனே, அண்ணன் என்றும் கர்ணன் என்றும் ஏழைகளால் பூஜிக்கப்பட்டவனே, காவிய நாயகனே, உன்னை நினைக்கும் போதெல்லாம் இதயத்தில் கருவாகி கண்களில் உருவாகி கன்னங்களில் நதியாகிறதே கண்ணீர். காசுகளின் கலகலப்போடு பிறந்தவன் நீ, ஆனால் கண்ணீரின் சலசலப்போடு வளர்ந்தவன் நீ. பிஞ்சு பருவத்தில் நான்கு நாட்கள் பட்டினி கிடந்திருக்கின்றாய். அன்று பக்கத்து வீட்டு பெண்மணி உன் அன்னைக்கு கொடுத்த படி அரிசியை உன் உயிர் பறவை உன் உடலை விட்டு பறக்கும் வரை மறக்காமல் இருந்திருக்கின்றாய். நீ சிந்திக்க இனியவன், யாரும் சந்திக்க எளியவன். தேவைப்பட்டால் பரங்கிமலை பாரி என்று புகழ்ந்தவர்களையும், இல்லை என்றால் அட்டைக்கத்தி வீரர் என்று இகழ்ந்தவர்களையும் இகழாத பேரழகன் நீ. உனக்கும் சிவாஜிக்கும் பகையென்ற வதந்தி அடிக்கடி வந்து போனதுண்டு. சிவாஜி தன் தோட்டத்தில் தன் அன்னைக்கு சிலை வடித்து அதை திறந்து வைக்க உன்னை அழைத்தபோது வந்து போன வதந்தி இறந்து போனதுண்டு. காமராஜ் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று நீ அறிவித்த போது கழகத்திலிருந்து உன்னை கழட்டிவிட காரியங்கள் பல நடந்ததுண்டு. யாருக்கும் இல்லா பெரும் செல்வாக்கு உனக்குண்டு. அதை எந்த வெடிகுண்டாலும் உடைத்து விட முடியாது என்பதை அண்ணா மட்டுமே அறிவார். ராமாவரம் தோட்டம் அது எத்தனையோ பேருக்கு வரம் தந்த தோட்டம். இயக்குனர் ஸ்ரீதர் தொடர் தோல்வியில் இருந்தபோது உன்னை சந்திக்க ராமாவரம் தோட்டம் வருவதாய் சொன்னபோது நீ மறுத்தாய். ராமாவரம் வந்தால் இயக்குனர் ஸ்ரீதர் எம்ஜிஆர் காலடியில் விழுந்தார் என்று எழுதிவிடுவார்கள் என்று எண்ணி கலங்கினாய். பொதுவான இடத்தில் சந்திக்க சொன்ன பண்பாளன் நீ என்றோ? என்னை நம்பாமல் கெட்டவர்கள் உண்டு, என்னை நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை. இது உன் வார்த்தை இல்லை, இல்லை உன் வாழ்க்கை. கொடுக்கும்போது யோசிக்க கூடாது என்பாய், யோசிக்கும் வேளையில் மனம் மாறிவிடும் என்பதால். உழைக்கும் போது கடிகாரத்தை கவனிக்க கூடாது என்பாய், அது உன் வெற்றிக்கு சாட்சி.
உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு கூட நீ மருந்து பூசியிருக்கிறாய். காரணம் கேட்டால், திறமையானவர்கள் என்னை மதிக்க வேண்டும் என்பது என் எண்ணமல்ல, நான் திறமைசாலிகளை மதிக்க வேண்டும் என்பாய். குடைப்பிடித்துக் கொண்டு செல்வோரையும் எங்கேயோ ஒரு ஓரத்தில் நனைத்து விடுகிற அடைமழை மாதிரி உன்னை விரும்பாதவர்களை கூட ஏதேனும் ஒரு பொழுதில் நீ நனைத்திருக்கின்றாய் என்பார் கவிஞர் வைரமுத்து. உன் பாடல்கள் தமிழகத்திற்கு செய்யப்பட்ட இரத்த தானங்கள். கவிஞர் தானே எழுதினார் என்ற கேலிக்குரிய கேள்வி எழுவதுண்டு. கல்லை கண்டால் கையெடுத்து வணங்குகிறோமா? சிலையை கண்டால் தானே வணங்குகிறோம். எல்லோருக்கும் அதே கவிஞர்கள் தானே எழுதினார்கள். எல்லோருக்கும் அதே கவிஞர்கள் தானே எழுதினார்கள். அப்போதெல்லாம் வராத வார்த்தைகள் உனக்கு எழுதும்போது மட்டும் புதிதாய் பிறந்ததென்ன? நீ ஏழைகளின் இறைவன் என்பதாலா? உனக்கு எழுதும்போது மட்டும் புதிதாய் பிறந்ததென்ன? நீ ஏழைகளின் இறைவன் என்பதாலா? மரணம் என்னும் மாயக்கரம் உன்னை அழித்துவிட்ட நாளில் எம்ஜிஆருக்கே மரணமா? காற்று, வானம், சமுத்திரம், எம்ஜிஆர் இவைகளெல்லாம் மரணிக்க முடியாத சமாச்சாரங்கள் என்று எங்கள் கிராமத்து மனிதர்களைப் போல நானும் நம்பி கிடந்த நாட்கள் உண்டு. இன்று அந்த நான்காவது நம்பிக்கை நசிந்து விட்டது என்றார் கவிஞர் வைரமுத்து. இருக்கும் தலைமுறைக்கு மட்டுமல்ல, பிறக்கும் தலைமுறைக்கும் பயன்பட்டவர்களைத்தான் வாழ்ந்தவர்கள் என்று வரலாறு கருதுகிறது. நீ அந்த வரலாற்று நாயகனே. தமிழகத்திற்கு நீ பிழைக்க வந்தாய், ஆனால் நீ பல பேரை பிழைக்க வைத்தாய். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். உன் வரிகள் உனக்கே சொந்தம். நன்றி.
I like. I like.